நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எதற்காகனா, நீங்கள் வந்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோ. நண்பர்களே, சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனம் ரீலான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனம் தற்போது வித்ட்ராவும் கொடுத்துட்டு வராங்க. வித்ட்ரா போட்டிருக்காங்க, அமௌண்ட் வந்து இன்னும் கொடுக்கல. இந்த நிறுவனத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா நமது my v three ads வந்து கம்பேர் பண்ணுறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? நீங்களே சொல்லுங்கள். மூணு வருஷமாக நமக்கு மாதம் மாதம் பேமெண்ட் வந்தது. ஏதாவது தடங்கள் இருந்ததா? ஒரு நாள் லீவ் விட்டுருப்பாங்களா? இப்போ இவங்க கம்பேர் பண்ணுற நிறுவனம் வந்து அடிக்கடி லீவ் விடுவாங்க, அடிக்கடி லீவ் விடுவாங்க. இன்னும் பாருங்கள், அமௌண்ட்டு வருது அமௌண்ட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. பட் வந்து இன்னும் அமௌண்ட்டே வரல. வித்ட்ரா மட்டும் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிந்த உறுப்பினர்கள் ஏதாவது அமௌண்ட் வந்துச்சான்னு கேட்டேன், இது வரைக்கும் அமௌண்ட்டே வரல. பேருக்காக வித்ட்ரா கொடுக்குறாங்க. நமது my v three ads நிறுவனம் அப்படியேப்பட்ட நிறுவனமா சும்மா பேருக்காக வித்ட்ரா கொடுத்துட்டு அமௌண்ட் வராமல் இருக்கிறதுக்கு? எவ்வளோ ஒரு ஜென்யூனாக வந்து நமது my v three ads நிறுவனம் எப்படி செயல்பட்டாங்க, புரியுதா நண்பர்களே? நீங்கள் பாருங்க எவ்வளோலாம் வந்து மக்கள் இருக்கிறாங்க, எப்படிலாம் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க my we three உறுப்பினர்கள் கூட இல்லை, போலியான my we three உறுப்பினர்கள். அவங்க வந்து சொல்கிறாங்க என்கிட்ட, இங்கே பாருங்கள், my we three ஆட்ஸில் இன்னும் அமௌண்ட்டு போடல, நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. ஆனால் எங்கள் நிறுவனத்தில் பாருங்கள், இப்போ நாங்கள் வித்ட்ரா கொடுத்துருக்கோம் வித்ட்ரா கொடுத்துருக்கோம் இன்னும் வந்து சில நாளில் எங்களுக்கு வித்ட்ரா வந்துடும், அமௌண்ட் வந்துடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. உண்மையாக சொல்கிறேன், அதுதான் நம் நிறுவனம் எவ்வளோ ஒரு ஜென்யூனாக செயல்பட்டுச்சு. இந்த நிறுவனத்தை நீக்கி my v three ads என்ற போர்வையில் போலியான உறுப்பினர்கள் வந்து நம்ம நிறுவனத்தை வந்து விமர்சிக்கிறாங்க. கண்டிப்பாக அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை நண்பர்களே. அது இல்லாமல் நிறைய பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க நமது my v three ads உறுப்பினர்கள். நானே பார்த்துருக்கேன், ஒரு உறுப்பினர்கிட்ட போயிட்டு இவங்க கேட்குறாங்க, எங்கள் நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கிங்க, எங்கள் நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கிங்க, இங்கே பாருங்கள் ஒர்க்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், வித்ட்ரா கொடுத்துட்டோம், அமௌண்ட்டு வந்துச்சுன்னே சொல்கிறாரு அவர்.
புரியுதுங்களா? இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நமக்கு தெரியல. அமௌண்ட் வந்துச்சா? நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? அது எந்த நிறுவனம் சொல்கிறேன்னு தெரியுதா உங்களுக்கு? ஏதாவது அமௌண்ட் வந்திருக்குங்களா? வந்தால் தயவுசெய்து சொல்லுங்கள். அந்தந்த உறுப்பினர்கள் தேவையை அப்பப்போ பூர்த்தி செய்து நமது நிறுவனம் எந்த குறைபாடுகளும் இல்லாமல் அவ்வளோ ஒரு சூப்பராக செயல்பட்ட நிறுவனத்தை இன்னைக்கு வந்து மற்ற நிறுவனத்தோடு கம்பேர் பண்ணுறாங்க. நம் நிறுவனத்தில் விடுமுறை இது வரைக்கும் விட்டுருக்காங்களா? அப்டேட்டுன்ற பேரில் நடக்கும். ஆனால் அன்றைக்கி அந்த ஆட்ஸ் வந்து பார்க்க முடியலன்னா, நம்ம ஆப் வந்து லாகின் பண்ண முடியலன்னா, அடுத்து வந்து அடுத்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல் அமௌண்ட் ஒரே கேப்சாவில் கொடுத்துருக்குறாங்க. இத்தனைக்கு சிஎம் உறுப்பினர் கூட, சிஎம் உறுப்பினர் எவ்வளோ? நானூற்றி எண்பது ரூபாய். குறைந்தபட்சம் அது ஒரு ரெண்டரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நம்ம ஆப்பில் வந்து வேலை செய்யணும். இது ஸ்டாருக்கு தகுந்த மாதிரி இருக்குது. பட் நார்மல் உறுப்பினர் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம். ஆனால் அப்டேட்டு நடக்குது, அதேமாதிரி ஆப்பு சரியாக ஒர்க் ஆகணும்னு அடுத்த நாள் ஃபுல் அமௌண்ட்டு. அப்போ அந்த டைமிங் வந்து அவங்களுக்கு சேவ் ஆகுதில்ல. உண்மையாக சொல்கிறேன், சூப்பரான நிறுவனம் நமது my V three ads நிறுவனம். நான் மட்டும் சொல்லிங்க, எங்கள் பகுதியில் இருக்கிற எல்லாருமே சொல்கிறாங்க. இன்னும் அதை நம்பிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க நினச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம பகுதியில் இருக்கிற my V three உறுப்பினர் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்சு இன்னும் இருக்கலாம், எங்களுக்கு தெரியல. இந்த உறுப்பினர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக வேற ஒரு நிறுவனத்தில் ஜாயின் பண்ணியிருக்க முடியும். ஆனால் இவ்வளோ ஜென்யூனாக வந்து நமது my V three ads மாதிரி இவங்க அந்த நிறுவனம் செயல்பட்டிருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக செயல்பட்டிருக்காது. செயல்படும் போதில்லை. என்னங்க நம்ம நம்ம நிறுவனம் என்னங்க இப்போ வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆகிட்டு போகுது. நம்பர் ஒன் நிறுவனம். யாராவது சொல்ல சொல்ல முடியுமா? வேற ஏதாவது நிறுவனத்தை கம்பேர் பண்ண முடியுமா? கண்டிப்பாக அது மாதிரி கம்பேர் பண்ண முடியாது. நமக்கு நம் நிறுவனம் நமது my we three ஆட்ஸை அடிச்சுக்கிறதுக்கு நம்ம my we three ads வந்தால் மட்டும்தான் இப்போ இருக்கும். அடிச்சுக்க வந்து யாருமே இல்லை. நமது my we three ads நிறுவனம் மட்டும்தான் நமது my we three ஆட்ஸை அடிக்க முடியும். மற்ற நிறுவனங்கள் ஆயிரத்தெட்டு புற்றீசல் மாதிரி வரலாம். நிறுவனங்கள்லாம் ஒரு மாதம் இரண்டு மாதம் பணம் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் காணாமல் போயிடும். இன்னைக்கும் காணாமல் போயிருக்கு. சமீபத்தில் ரீசெண்டாக ஒரு ஆப்பு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆப்பு வந்து இல்லாமல் போயிருக்கு. தடபுடலாக வந்து அப்படியே போய்கிட்டே இருந்தது ஜாயினிங்லாம். பட் வந்து லாஸ்ட்ல என்னாச்சு, இந்த கண்டிஷன் அந்த கண்டிஷன் அப்படி கண்டிஷன் போட்டு லாஸ்ட்ல அந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டாங்க. அதில் முதலீடு போட்டவங்களாம் அமௌண்ட்டு போயிடுச்சு. நமக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேர் கதறினாங்க அதில் அமௌண்ட்டு போட்டு.
ஸோ அது மாதிரி யாரும் நம் நிறுவனத்தில் ஏமாற்றிட்டு யாரும் போகல. இன்னைக்கு கூட நமது எம்டி உள்ளே இருக்கிறாருன்னா என்னுடைய கம்பெனி தெளிவான கம்பெனி, நான் சரியாக பண்ணுறேன், நான் என்னை வந்து எந்த தப்பும் இல்லை, எங்கள் உறுப்பினர்களும் எந்த தவறும் செய்யலை, அதை நான் எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு போயிட்டு தான் வாலண்டியராக போயிட்டு சரண்டானாங்க. மற்றவர்கள் மாதிரி கேஸ் போட்டோடனே ஓடி போய் மறைஞ்சிக்க மாட்டாங்க. சரிங்களா? முதல்ல அது தெரிஞ்சுக்கிங்க. அவராக போய் சொல்கிற அளவுக்கு போகிறாருன்னா அப்போ அது எவ்வளோ ஒரு ஜென்யூனான நிறுவனம். பொருட்கள் மேலே எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான்னு தெரியுமா? ஓடுறவங்க வந்து இது மாதிரி இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம ஆயுர்வேத பொருட்கள் மீது நிறைய ப்ராடக்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய கோடிக்கணக்காக செலவு பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஓடுறவங்க வந்து இது மாதிரி பண்ணுவாங்களா? இல்லை நண்பர்களே. எனவே இப்போ இல்லை, எப்பயுமே நமது நிறுவனம் ஒரு சூப்பரான நிறுவனம். நம் நிறுவனத்தை வந்து கண்டிப்பாக எத்தனை பேர் வந்து எத்தனை நிறுவனங்களை ஆரம்பித்தாலும் நம்மளை வந்து அசைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஜென்யூனான நிறுவனம். நிச்சயம் கண்டிப்பாக நமது எம்டி வந்தவுடன் இந்த உறுப்பினர்களாக இருக்கிறாங்க இல்லையா, அதாவது இது மாதிரி வந்து எங்கள் நிறுவனத்தில் சேரு அந்த நிறுவனத்தில் சேருன்னு கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் ஒரு ஏதாவது வந்து ஒரு சொல்யூஷன் கொடுப்பார். சரிங்களா? எனவே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நமது எம்டி வெளியே வரட்டும். அநேகமாக அதற்கான ஆயத்த பணிகள்லாம் தற்போது நடைபெற்று வருகிறது. விரைவில் வந்து பார்த்தோன்னா நமது எம்டி வந்து ரிலீஸ் ஆவார். கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. அதால் இது மாதிரி போலி நண்ப போலி உறுப்பினர்கள்லாம் சொல்கிறதெல்லாம் யாரும் கேட்காதீங்க. உறுப்பினர்களே உஷாராக இருங்க. எப்பயுமே நம்ம நிறுவனம் நமக்கு நமக்கு தான். சரிங்களா? மீண்டும் நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் என்ற சொற்களுக்கு நீங்கள் நான் அந்த பதிவினை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.